அட்வைஸ் எதுக்காக சொல்றாங்க, ஏன் சொல்றாங்க, எதை நோக்கத்துல சொல்றாங்கன்னு அதை வந்து நீங்க ஒரு வாட்டிக்கு மூணு வாட்டி யோசிச்சு பாருங்க. One of the biggest lesson லைஃப்ல என்ன தெரியுமா? Don't follow advice blindly. அதாவது அட்வைஸ் பண்றது ரொம்ப ஈஸி, ஆனா அதை அவன் லைஃப்ல அவன் ஃபாலோ பண்ணிப்பானா நம்மளுக்கு தெரியாது, அதை அவன் கடைபிடிப்பானா நம்மளுக்கு தெரியாது, அதை அவன் ஃபாலோ பண்ணிப்பானா நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா அதை அவன் ஃபாலோ பண்ணியிருந்தானா அவன் டாப் லெவல்ல எங்கேயோ போயிருப்பான். அதை முடியாதனாலதான் அதை உங்களுக்கு திணிக்கிறான். ஸோ அதுக்காக வந்து அட்வைஸ் கேட்கக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது. அட்வைஸ் எதுக்காக சொல்றாங்க, ஏன் சொல்றாங்க, எதை நோக்கத்துல சொல்றாங்கன்னு அதை வந்து நீங்க ஒரு வாட்டிக்கு மூணு வாட்டி யோசிச்சு பாருங்க. யாரு சொன்னாலும் டக்குன்னு பிளைண்டா அதை நம்பிடாதீங்க. அந்த இடத்துல எப்பவுமே இருக்காது. ஏன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியணும், எதனால சொல்றாங்க, ஏன் சொல்றாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுட்டீங்கன்னா ஈஸியா உங்களுக்கு அது ஒரு பிக் சொல்யூஷனா மாறும். இந்த மாதிரி நீங்க ப்ராப்ளம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இது மாதிரி கோத்ரூ பண்ணீங்கன்னா நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க, நம்ம அதை பத்தி தெரிஞ்சுப்போம்.